தமிழ்நாடு திருச்சியில் ஒரு புதிய கண்டுபிடிப்பு. SPOKEN ENGLISH. இங்கிலீஸில் பே சுவது என்பது ஆங்கில காலங்களில் பே சுவது தான். புதிதாக ஒன்றுமில்லை. அதை தினமும் படிக்கவே இண்டும். எனவே தான் நாம் ஆங்கில காலங்களை வாய்ப்பாடு என்கிறோம். இங்கிலீஸ் பேசிக் தே வையான ஆங்கில காலங்களை நாம் ஒரே ஃபரில் தொகுத்து இருக்கிறோம். இதில் 90 விழுக்காடு SPOKEN ENGLISH இருக்கிறது. இப்பரை பார்த்து இங்கிலீஸ்ல பே சலாம். இந்த முறையில் பள்ளி மாணவர்கள் சுலபமாகவும் சீக்கிரமாகவும் இங்கிலீஸ்ல பே சலாம். உங்க சந்தே கங்களுக்கு 9443178551 போன் பண்ணுங்க. இங்கிலீஸ் பயிற்சி இலவசம். அதன் PDF இலவசம். 9443178551 வாட்ஸ் அப் மெசேஜ் செய்யுங்க. தினப்படி செயல் ஒருமையில் எதிர்மறை கேள்வி வாக்கியத்தில் இந்த வாய்ப்பாடில் தான் பதில் வரும். இந்த வாய்ப்பாடு வரியில் நீங்களே பதில்களை சொல்லலாம். உதாரணங்கள்: அவன் வருவதில்லையா? Doesn't he come? அவர் போவதில்லையா? Doesn't he go? அவள் பேசுவதில்லையா? Doesn't she speak? அது பார்ப்பதில்லையா? Doesn't it see? பெண் சமைப்பதில்லையா? Doesn't the girl cook? இந்த கேள்விகளுக்கு 18வது வரி Doesn't he come? வாய்ப்பாடில் பதில்களை நீங்க சொல்லுங்க. அவன் முயற்சி செய்வதில்லையா? அவர் உதவி செய்வதில்லையா? அவள் பதில் சொல்வதில்லையா? அவளிடம் சில்லறை இல்லையா? ஆசிரியர் கற்பிப்பதில்லையா? மாணவன் கற்றுக் கொள்வதில்லையா? டாக்டர் அறிவுரை கூறுவதில்லையா? மோகன் நன்றாக படிப்பதில்லையா? ராணி கேள்வி கேட்பதில்லையா? அவன் வீட்டு பாடம் எழுதுவதில்லையா? இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இந்த தலைப்பில் இன்று முதல் நீங்க பேசலாம். உங்களுக்கு இந்த பாடம் புரிந்து இருக்கும் என நம்புகிறோம். மறுபடியும் கேளுங்க. தமிழ்நாடு திருச்சியில் ஒரு புதிய கண்டுபிடிப்பு. SPOKEN ENGLISH. இங்கிலீஸில் பே சுவது என்பது ஆங்கில காலங்களில் பே சுவது தான். புதிதாக ஒன்றுமில்லை. அதை தினமும் படிக்கவே இண்டும். எனவே தான் நாம் ஆங்கில காலங்களை வாய்ப்பாடு என்கிறோம். இங்கிலீஸ் பேசிக் தே வையான ஆங்கில காலங்களை நாம் ஒரே ஃபரில் தொகுத்து இருக்கிறோம். இதில் 90 விழுக்காடு SPOKEN ENGLISH இருக்கிறது. இப்பரை பார்த்து.